ஐம்பத்தி இரண்டு காலம் ஆகியிருக்கிறது. ஒரு தலைவர் தன்னுடைய பேச்சை நிறுத்தி, தன்னுடைய சிந்தனையை நிறுத்தி, தன்னுடைய ஓட்டத்தை நிறுத்தி, தன்னுடைய போராட்டத்தை நிறுத்தி, தன்னுடைய பிரச்சாரத்தை நிறுத்தி இன்றையோடு ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கிறது. அரை நூற்றாண்டு காலத்தை கடந்தும் இன்னைக்கும் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டோ இல்லை எதிர்த்தோ தான் இங்க ஒரு அரசியல் நடக்குதுன்னு சொன்னா அப்படி என்ன செஞ்சுட்டாரு அந்த தலைவர், அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. உள்ளபடியே ஒரு தலைவரை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் குடலிறக்க நோயோட பிரச்சார மேடையில பேசினாரு, இதெல்லாம் பெரிய விஷயமான்னு கேட்பாங்க. சரிந்து விழுந்த குடலோடு இருந்தார் என்பது பெரிய செய்தி கிடையாது. சரிந்து விழுந்த குடலை சரிப்படுத்தி கொண்டு சுயநினைவை இழந்த கடைசி நொடியிலும் இந்த மனிதர்கள் சுயமரியாதை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு தலைவர் பேசியிருக்கிறார் என்பதுதான் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பார்ப்பனர்கள் ஏற்க மறுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த தலைவர் என்னதான் பேசிட்டார் அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய கடைசி தொண்ணூறாவது வயசுல நூத்தி எண்பது கூட்டம் பேசியிருக்கிறார், தொண்ணூத்தி ஒரு வயசுல நூத்தி ஐம்பது கூட்டம் பேசியிருக்கிறார், தொண்ணூத்தி ரெண்டு வயசுல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கூட்டம் பேசியிருக்கிறார், தொண்ணூத்தி நாலு வயசுல இருநூத்தி இருபத்தி ஒன்பது கூட்டம் பேசியிருக்கிறார். தான் வாழ்ந்த கடைசி தொண்ணூத்தி எட்டு நாட்களில் நாற்பத்தி இரண்டு பொதுக்கூட்டங்களில் பேசிய ஒரே தலைவர் அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் என்று சொன்னார். அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு அவரை தலைவராக ஏற்றிருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா மட்டுமில்லை, உலக அளவில் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் என்று சொன்னார். இன்னைக்கு அவரை எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆதரிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உள்ளபடியே தாழ்த்தப்பட்டோருக்கும் தலைவராக இருந்திருக்கிறார், ஆதிக்க சாதிக்கும் தலைவராக இருந்திருக்கிறார், உழைப்போருக்கும் தலைவராக இருந்திருக்கிறார், உண்டு கொளுத்தவரும் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக இருந்திருக்கிறார். எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கு எதிரிகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய செய்தி. அப்படி என்ன எதிரிகள் ஏற்றுக்கொண்டார்கள் கேட்டா, நாடாளுமன்றத்துல பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுகிறார், இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் மட்டும் சனாதனத்தை ஏத்துக்காம நிக்குது, எதிர்த்து நிக்குது அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை அவர்கள் இன்று கை நீட்டி காட்டுவதற்கு ஒரே ஒரு தத்துவம் தான் காரணம். அந்த தத்துவத்தின் பெயர்தான் பெரியாரியம். தந்தை பெரியார் என்ற தத்துவம் இங்கே இருக்கிற வரை பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பன அடிவருடிகளுக்கும் பாஜகவை சேர்ந்தவர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர்களுக்கும் சனாதனத்தை திணிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தந்தை பெரியார் என்ற தத்துவம் எப்போதும் எதிரியாகவே இருக்கும். அந்த தலைவனை மறந்து, அந்த தலைவனை ஏற்றுக்கொள்ளாமல், அந்த தலைவனை எதிர்த்து ஒரு அரசியலை இந்த தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தந்தை பெரியாரின் இந்த ஐம்பத்தி இரண்டாவது நினைவு நாளில் அனைவரும் உறுதியேற்போம். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வழியில் தந்தை பெரியாரின் பணி முடிப்போம். நன்றி.